அதிமுக மீண்டும் உடைய போகிறது. உள்ளே சசிகலா, வெளியே எடப்பாடியார், மனம் மனக்குழப்பத்தில் எடப்பாடியார், மோடியின் நெருக்கடியில் எடப்பாடியார் அப்படின்ற மாதிரி ஆளாளுக்கு எவ்வளோ உருட்ட முடியுமோ, என்னென்ன ஆங்கிளில் உருட்ட முடியுமோ உருட்டு உருட்டுன்னு சோசியல் மீடியாவில் உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் நடக்குது அதிமுகவில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடந்த ஒன்பதாம் தேதி வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய தலைமை அறிவிச்சிருந்தது. ஸோ அந்த ஒரு கூட்டத்தை திடீர்னு வந்து ரத்து பண்ணி விட்டாங்க. ரத்து பண்ண உடனே ஆகஸ்ட் பதினாறு அன்னைக்கு செயற்குழு கூட்டம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன குறுகிய காலகட்டத்தில் கொஞ்சம் அவசர கதியில் வந்து இந்த ஒரு முடிவை அதிமுகவினுடைய தலைமை அறிவிச்சது. இது ஒன்று தான் செய்தி. ஆனால் இதை வச்சுக்கிட்டு சோசியல் மீடியாவில் திமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், எப்படா அதிமுக அழியும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய துரோகிகள் ஒரு பக்கம் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செயற்குழு கூட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஓரலாக நமக்கு கிடைச்ச ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு செயற்குழு கூட்டம் அப்படின்றது மூன்று முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கியது அப்படின்ற மாதிரி தகவல்கள். என்னடா அப்படின்னா அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், அதிமுகவிற்கு பொறுத்தவரையிலும் இந்த சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம். ஸோ இந்த அல்லு சில்லு பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் அப்பப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்கு செயற்குழுவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஸோ இந்த மாவட்ட ரீதியாக வந்து நிர்வாகிகளை இபிஸ் அவர்கள் சந்திச்சார். அதுலேயே வந்து நிறைய கருத்துக்கள் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கும் போல. ஸோ அதன் அடிப்படையில் கட்சிக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக, முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் இந்த ஒரு செயற்குழு கூட்டம் இருக்கும்போது, அதில் முதல் பிரச்சனை அப்படின்றது அவங்கள இணைக்கணும், இவங்களை இணைக்கணும் அப்படின்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் சும்மா சும்மா கிளப்பி விட்டுட்டு இருக்க அந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னப்பா என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஓபிஎஸ் உள்ள வருவாரா, ஏதாவது இணையறதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கா, இல்லை சசிகலா அம்மா உள்ள வருவாங்களா, இணையறதுக்கு ஏதாவது சாத்தியம் இருக்கா, அப்படி வந்து அதிமுகவுடைய தலைமை யாருக்கு எப்படி என்ன பொறுப்புகள் வழங்கப்படும், கட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும். இதெல்லாம் குழப்பமே தேவையில்லைங்க. ஸோ வெளியேற்றப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டவர்கள் தான், அவங்க உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதற்கு மிக தீர்க்கமாக ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் இந்த ஒரு செயற்குழு கூட்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்றது, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ அந்த தேர்தலை சந்திப்பதற்கு அதிமுகவிற்கு எதெல்லாம் வந்து தடையாக இருக்கோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகளாக இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து களைவதற்காக தான் இந்த ஒரு செயற்குழு கூட்டம். குறிப்பாக வந்து ஃபோக்கஸ் டெப்த்தாக வந்து கிரவுண்ட் லெவலில் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்காக மாவட்ட செயலாளர்களை வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி. குறிப்பாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் அதிகப்படுத்தலாம். இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களிடமிருந்து சில பகுதிகளை வந்து பிரித்து ரெண்டாம் மூணாக பிரித்து வந்து புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல். அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இளைஞர்களை வந்து EPS எப்பவுமே வந்து சொல்கிற ஒரு வார்த்தை தான் இது. இளைஞர்களை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், முக்கிய பொறுப்புகளுக்கு கொடுக்கணும், அவர்களை வந்து அதிகமாக கட்சியில் இணைக்கணும் அப்படின்ற ஒரு தீர்மானமும் இதில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. ஸோ ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எது எதெல்லாம் வந்து அதிமுகவிற்கு பிரச்சனையாக இருக்கோ அது எல்லா பிரச்சனைக்குமே வந்து இந்த செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் அப்படின்றது உறுதியான ஒரு விஷயம். அடுத்து மாவட்ட செயலாளர்களை வந்து அதிகப்படுத்த போகிறாங்க, நிர்வாகத்திறனுக்காக டெப்த்தாக வந்து கிரவுண்ட் லெவலில் ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த மாவட்ட செயலாளர்களை அதிகப்படுத்த போகிறாங்க அப்படின்றது ரெண்டாவது ஒரு விஷயம். மூணாவது ஒரு விஷயம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம், கூட்டணி. இந்த கூட்டணி அப்படின்றது அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதாரணமாக எடை போடாது. EPS அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை ஏறுவதற்காக அத்தனை முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு வராங்க. அதில் குறிப்பாக வந்து இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது பலமாக போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் மனசுலையும் வந்து ஒரு இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைக்கல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. ஸோ இதனை எல்லார்ட்டையும் தெளிவுபடுத்துறதுக்காகவும் அவங்கள வந்து எல்லா பிரச்சனைகளிலிருந்து தெளிவுபடுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி ஒர்க் பண்ணுறதுக்காக ஜெயிக்கிறதுக்காக எல்லா விஷயங்களையும் பக்காவாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டணி அமைக்கிறதும் இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்படும். அப்படிங்கும் போது செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்படுற தீர்மானம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கியதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல்கள். ஆக மொத்தத்தில் EPS வந்து பயங்கரமாக ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை பிடிக்க போகிறதுல சந்தேகமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அதிமுகவுடைய ஒவ்வொரு மூவுமே இருக்குங்க. அதனால திமுகவாகட்டும் பாஜகவாகட்டும் இவங்களுடைய கனவுலாம் ஒருபோதும் வந்து பலிக்க போறது கிடையாது. அதிமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப தெளிவாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதற்கான வேலையை EPS தொடங்கிட்டாரு அப்படின்றது தாங்க உண்மை. இதோட முடிச்சுக்கிற போன்ற கிளம்புறது நான் சதீஷ்பேன்.